श्रीशश्रिया घटिकया त्वदुपाय भावे प्राप्ये त्वयि स्वयमुपेयतया स्फुरन्त्या नित्याश्रिताय निरवद्य गुणाय तुभ्यं शान्तिं करो वृषगिरीश न जातु मह्यम्। श्रीशश्रिया घटिकया त्वदुपाय भावे प्राप्ये त्वयि स्वयमुपेयतया स्फुरन्त्या नित्याश्रिताय निरवद्य गुणाय तुभ्यं शान्तिं करो वृषगिरीश न जातु मह्यम्। श्रियः कान्ताय कल्याणनिधये निधयेऽर्थिनां श्रीनिवासाय श्रीनिवासाय मङ्गलम्। लक्ष्मी सवि वेङ्कटेशाय मङ्गलम्। श्रीवेङ्कटाद्रिशृङ्गाग्रमङ्गलाभरणाङ्घ्रये मङ्गलानां निवासाय श्रीनिवासाय मङ्गलम्। सर्वावयवसौन्दर्यसम्पदा सर्वशिषाय मङ्गलम्। नित्याय निरवद्याय सत्यानन्दचिदात्मने सर्वान्तरात्मने श्रीमद्वेङ्कटेशाय मङ्गलम्। स्वतः सर्वविदे सर्वशक्तये सर्वशेषिणे सुलभाय सुशीलाय वेङ्कटेशाय मङ्गलम्। परस्मै ब्रह्मणे पूर्णकामाय परमात्मने प्रयुञ्जेवाय वेङ्कटेशाय मङ्गलम्। प्रायस्वचरणौ पुंसां शरण्यत्वेन अपाङ्गैः सिञ्चते विश्वं वेङ्कटेशाय मङ्गलम्। स्रग्भूषाम्बरहेतिनां सुषमावहमूर्तये सर्वार्तिशमनायास्तु वेङ्कटेशाय मङ्गलम्। श्रीवैकुण्ठविरक्ताय स्वामि पुष्करिणितटे रमया रममाणाय वेङ्कटेशाय मङ्गलम्। श्रीवैकुण्ठविरक्ता।
நம்ம வீட்டு வாசலுக்கு வெளியே கோயில் இருக்கிறதுனால காலையிலே கோயிலில் பாட்டு போட்டுடுறாங்க. நம்ம பேசுறது எதுவுமே கேட்க மாட்டுது.
यमामृतात् यो रुद्रो अग्नव्यो अप्सुय ओषधीषु यो रुद्रो विश्वा भुवना विवेश तस्मै रुद्राय नमो अस्तु। समुत्तु हि यद्विशुद्धन्वायो।
மாநகர் மதுரையிலே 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 கொண்டை முடி அலங்கரித்து மதுரையிலே கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி.
அம்மா வந்து இருக்க ஆவேசம் கொண்டு இருக்க சொல்லாம ஓடுங்களே சொல்ல தரும் மாயங்களே. கருமாரி வந்திருக்க கண்ணு செவந்திருக்க காத்து கருப்புகளே காதரிக்க ஓடுங்களே. அம்மா செவந்திருக்க ஆவேசம் கொண்டிருக்க சொல்லாம ஓடுங்களே சொல்ல தரும் மாயங்களே. கருமாரி வந்திருக்க கண்ணு செவந்திருக்க காத்து கருப்புகளே காதரிக்க ஓடுங்களே. கொல்லூரு குங்குமம் கோபத்தை காட்டவே ஆத்தா செவந்தபடி வாராளே, வெள்ளி பிரம்பெடுத்து வாராளே. அம்மா செவந்திருக்க ஆவேசம் கொண்டிருக்க சொல்லாம ஓடுங்களே சொல்ல தரும் மாயங்களே, எல்லை விட்டு ஓடுங்களே. வேப்ப மரத்தடி பூச நடக்குது வேதவல்லி வர தேடி பம்ப சொல்லுது. வேப்ப மர அம்மா வந்திருக்க ஆவேசம் கொண்டிருக்க சொல்லாம ஓடுங்களே சொல்ல தரும் மாயங்களே, பாராம ஓடுங்களே. காலம் காலமா காக்கும் தெய்வமா மாரியம்மா வந்து விட்டா தொல்லை இல்லையே. பாசம் அங்குசம் பார்வதியோ கைவசம் பாவங்களே உங்களுக்கு வேலை இல்லையே. பாசம் அங்குசம் பார்வதியோ கைவசம் பாவங்களே உங்களுக்கு வேலை இல்லையே. நெத்தி மணந்திட சுட்ட சாம்பலா சக்தி இருக்குதா தெரியலையா. பட்ட குங்குமம் தீயாய் வருகிறே பொல்லாமாயமே போகலையா.
அக்னி ஜுவாலை கண்ணில் இழக்க உடுக்கை சத்தம் காற்றில் பறக்க கோமளவல்லி கோபம் கொண்டு கோட்டை விட்டு வாராளே.
வந்தாலும் வேம்பாக நின்னாலும் அங்கேயும் உன் சக்திதான். காளின்னு சொன்னாலும் தேவின்னு சொன்னாலும் எல்லாமே உன் சக்திதான். பாம்பாக வந்தா கருமாரிதான். வேப்ப இல பொழுதாகி மருந்தாகும் பழுதாகி ஊர்காக்கும் மகமாயிதான். வேற்காட்டில் புத்தாகி வழிகாட்டும் பாம்பாகி வாழ்கிற கருமாரிதான். இந்த மாதவந்தான் கேட்காம செல்வத்தை எல்லோருக்கும் தந்தாலும்
போட்டாச்சு. மார்கழி ரெண்டாவது நாள். நம்ம கோலம் எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்ம கோலம். இப்போ கோலத்தில் விளக்கேற்றணும். ஹேய் ஹேய் இப்படி வா. போடு
கூப்பிட்டா வரணும்.
ஏற்றுது. இப்போ சாமி கோயிலேருந்து பாட்டை நிறுத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம கோலம் போடும்போது மட்டும் பயங்கரமாக பாட்டு போட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ அபிஷேகம் நடக்குது போல், அதனால் பாட்டு போடல. வாசல்லேயே ஒரு கோயிலும் பின்னாடி ஒரு கோயிலும் இருக்குது. அதனால் ரெண்டு கோயில்லையும் மார்கழி மாதன்றதுனால காலையிலேயே பாட்டு போட்டுடுறாங்க. நம்ம கோலம் போடும்போது பின்னாடி பாட்டு கேட்டுகிட்டே இருக்குது. தீபம் முடிஞ்சு கோலம் விளக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனிமேட்டு இந்த விளக்கு தான் நம்ம ஏற்றுவோம். பாய்.